வயிறு எடுத்த ஏன்டா பாதி ராவா சாப்பிடுவ?
என்ன நான் குடிகார கம்யூனிட்டியா நானு?
கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடு. பின்னையா வயிறு எடுத்தியா?
என்ன பார்த்தா குடிகார வேலை தெரிஞ்ச?
பின்னையா வயிறு எடுத்தியா?
குடி குடி கடிக்க குடிப்பாங்க உணர்ச்சி கடிக்கா.
நீ கிளாஸ்ல ஊத்தி பின்னால் தானே ஊத்திட்டு வந்துருவீங்க.
ஏன் டேய், எனக்கு குடிய பத்தி எதுவுமே தெரியாதுடா.
ஆ ஆமா ஆமா, ஆப்பர் இருக்கணும், வாட்டர் இருக்கணும், கட்டிங் இருக்கணும்.
ஒரு புள்ள ரெண்டு ஆப் இருக்குதுன்னா, ஒரு ஆப்ல ரெண்டு குவார்டர் இருக்குதுன்னா, ஒரு குவார்டர்ல ரெண்டு கட்டிங் இருக்குதுன்னா, ஒரு கட்டிங்ல ரெண்டு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குதுன்னா, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்ல
ஆ
ரெண்டு ஸ்கிராட்ச் இருக்குதுன்னா
ஒரு ஸ்கிராட்சுக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு சொட்டு ரெட்டு மணி தெரியவே தெரியாது.
எங்கேயோ பார்ல வேலை செஞ்சுக்கிறான் அவன்.
என்ன பார்த்து குடிகார குடிகார கமராண்டி.
ஐயா
குடி குடி கடிக்க குடிப்பாங்க உணர்ச்சி கடிக்கா.
அதெல்லாம் அந்த காலம், இந்த காலம் அப்படி கிடையாது.
ஏம்பா ஏன் ஆ என்னடா சொல்ற?
குடி குடியை கெடுக்கும், சன் டிவி குடும்பத்தையே கெடுக்கும்.
ஏய், அது நேரம் அது சன் டிவி குடும்பத்துக்கு இருக்கா?
உண்மைதான்.
அது எப்படி?
வா, வீட்டுல ஒரு குழந்தை ஆயுது நிக்குதுன்னு வச்சுக்கோ.
ஆமா,
ஆமாண்டா, பேரு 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 காய்ச்சி கலக்கும்.
அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுவாங்க பொம்பளைங்க, பால் எத்துமே கேஸ் மேல வச்சுட்டு வந்துடுவாங்க.
ஆ வச்சிருவாங்க.
ஆமா, அதுக்குள்ள சீரியல் போட்டுருவாங்க.
கரெக்டா ஒரு ஏழு மணிக்கு சுந்தரி சீ சுந்தரி சீரியல் போட்டுருவான்.
ஆ
சுந்தரி
ஐயோ முன்னாடி அம்மா சுந்தரி கலெக்டர் ஆயிட்டானா?
பாருடா.
அடி பாவி, அவன் குழந்தை ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் பெட்டு சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஆ
அப்படின்னு டிவி முன்னால உட்காந்து ஆயுதுக்குன்னு இருக்கும்.
கேஸ் வழியா பால் பொங்கி கீ போயின்னு சோறு ஆக்கி சொன்னா பொல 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 பொலன்னு பொங்க சோறு ஆக்கி வைக்கும்.
போய் சோறாக்கு சொன்னாங்க.
அப்புறம் வீட்டுக்காரன் வந்தான்னா குமுறு குமுறு குமுறுது.
பொங்கச்சோறு இது யார் வீட்டுல நடக்குது
என் வீட்டுல நடக்குது, அதுக்கு தான் சொல்றேன்.
அது இங்க வந்து சொல்லாமா?
சொல்லாமா?
சொல்றேங்க.
குடும்பத்தான்.
டேய்,
ஆ ஆமா,
கண்ணுக்கு மேல ஆசைப்பட்டேன்.
ஆனா அவ எனக்கு கிடைக்காம
ஆ
இந்நாட்டு இளவரசர் ஒன்று கோடி மூன்று மாத கருவத்தை வந்திருக்கிறான்.
முடியாதுட்டா.
பரவாயில்ல,
ஆ ஆமாங்க,
எனக்கு கிடைக்காதவ
உலகத்துல இனி யாருக்குமே கிடைக்க கூடாது.
கூடாது
ரைட்டு.
நான் குடிக்காத பால
உலகத்துல யாருமே குடிக்க கூடாதுன்னு சொல்லுவேன்.
கூடாது.
நமக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
உண்மைதான்.
ஆ
என் உயிர் போது போது எனக்கு தெரிஞ்சாக்கா
ஆ எங்க இந்த ராஜா அவ்வளவு நாளா நீ?
அதுக்கு முன்னாடி ஊரே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவன் நானு.
ராஜபுத்தல் தான்.
அதேதான்.
அப்படி இருக்க இருந்த போதில மன்னர் சொல்ல செய்து படிக்க வேண்டாம்.
ஆ ஆமாங்க, சொல்லு.
கதை
Right, okay.
Super super.
சொன்னது
என்ன சொன்னீப்பா?
அண்ணா, சொல்ற மாதிரி தானே ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் இருபது உயிர் கொண்டுடுறாரு.
ஆ ஆ இருபது உயிரா?
இருபது உயிர் முப்பது உயிர் கொண்டுடுறாருண்ணா.
யார் பாரு கம்மியா சொல்லிக்கிறேன்.
அப்படி கயிற்றுலேயே அறுத்துறாரு.
ஏம்பா?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள் அறுபது உயிர் டமல்.
ஆ அட சிக்கன் கடைக்காரா, போய் விற்கிறவனா நீ?
என்னப்பா
ஆ
கோழி வைக்கிறவன் ஆடு வைக்கிறவன்
சரி விடுவாய்.
ஏய், இருந்தாலும் ஏன் இந்த காது என்னாச்சு?
ஆ ஐயா, ஒரு வாரமா சீவு வருதுங்க இந்த காதுக்கே காது என்னைக்கு யூஸ் ஆகும்
வாய் வைக்க கேட்காத ஆதையா வச்சுக்கிறேன்.
திரும்ப
சொல்லு.
செய்து முடிக்க வேண்டாம்.
சொன்ன மாதிரி
விடக்கூடாது. எங்க போற மெடிக்கல் வாங்க. புறப்பட்டு வாங்க.
இந்த இனிய வேளையிலே பிச்சாண்டி ஐயா பேரப்பிள்ளை மதிப்புக்குரிய ஆம் ஆம் ஓ ஓ பூங்காற்றே
ஏ ராசாத்தி
நீ போ.
தனியா அவள் இல்லாமே நெஞ்சமாடுது.
பூங்காத்தே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
புடா புடா சேடக்காயில கொக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கிற.
தப்பா நினைக்காதடா. பதுங்கி பதுங்கி போனா தாண்டா அவளை பிடிக்க முடியும்.
ஆமா, அவன் மட்டக்குத்தி பதுக்கி பதுக்கி போய் புடி.
அப்படி கிடையாது.
ஆ
நம்ம பதுங்கி போறது யாருன்னா பாத்துட்டாங்கன்னா நமக்கு ஆபத்து.
ஆ ஆ
நிமிர்ந்து போனாங்க தெரிஞ்சிடும்.
அதனால பதுங்கி பதுங்கி போறது
பதுங்கி பதுங்கி போனா தாண்டா சந்தேகப்பட்டு ஒண்ணு வந்து குடிப்பாங்க பாவி.
அப்படின்ற.
சாதாரண போய் போய் அமுக்கணும்.
சரி டேய், அழுது கொண்டே போகிறார் கண்ணகி.
ஆ ஆமா,
ஏய்
போக போக தெரியும் இந்த பொல்லாதவன் யார் என்று.
யார் என்று?
சுத்தி பார்த்தா தெரியும் சுத்திக்காரன் நான் என்று.
ஆ ஆமா, வீட்டுக்கு தான் போகணும்.
அழுது கொண்டே போறவ எங்க போகணும்?
ஆதாரம் சொல்லுது புறப்படு.
ஞாபகம் ஃபாலோ மீ.
ஆமா
கண்ணகி வாழ்க்கை நான் திரை நானும் கன்னி தமிழ் மண்ணை சேர்ந்த பொண்ணு நான் அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் பொண்ண போல ராஜாவை நான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிக்கும் சக்தியும் இங்கு எங்கும் இல்லை. கையிலே கையாலும் இல்லை. கட்டுக்காவல் விழி அவளோடு
பூங்காத்தே, நீ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா.
ஆழ்வாட்டா போகிறார் கண்ணகி வீட்டுக்கு.
ஏன்டா பாய் கத்துற? தெருவுல எல்லாம் தூக்கிறாங்கடா. ஏன்டா கத்துற?
நீ என்ன கத்துறா?
ஐயோ, உன்ன உன்ன சேர்ந்து நானும் கத்த ஆரம்பிச்சிட்டப்பா.
நான் தான் கத்துனேன் வந்து
தெருவுல எல்லாம் தூங்கிறாங்க, சத்தம் போடாதே. ஏய், சுத்தமா புரியலையா?
ஒரு மீடியமா
ஆ
அழுது கொண்டே போகிறார் கண்ணகி வீட்டுக்கு.
வாடுற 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 வாடுற
ஆமா, இங்க
போற
வாடுற சம்சா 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 நீ சொல்றது அப்படிதாங்க இருக்குது.
மரவே, இங்க மரவே, இங்க மரவே, கிட்டவா நீர்மலைக்கு இங்க மரவே.
இப்ப அதெல்லாம் சீசன் கிடையாது. அதெல்லாம் சீசன் கிடையாதுடா.
ஆ
சீசன் வேற. பல்லாசொலை யாரு என்ன காஞ்சிபுரம் பஸ் நான் பல்லாசொலை விற்கிறான்.
ஏய் சூப்பரு, நல்லா பாக்குற
சப்போட்டே
ஏச்சி நேத்து சப்பட்டு
சப்போர்ட்டாடா.
சப்போட்டே.
அழுது கொண்டே போகிறார் கண்ணகி வீட்டுக்கு.
ஆமாங்க.
போறவன் எங்கடா போகணும்?
ஏ, இத்தோட வாழவே கூடாது.
வீட்டுக்கு தானே போகணும். அவ வாழ்க்கை இதான் கடைசியான அழுகா இருக்கான்.
அவ கதையை முடிப்பா.
இவனுக்கு கிடைக்காத யாரும் கிடைக்காத. வாடா போலாம்.
என் மனக்காத்து வீசிற போது என்னை கொண்டு தாதி மத பார்த்ததில்லையே.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் ஒன்ன போல ராஜாவை தான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே அந்த செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்த ஒன்னா சேரலாம்.
பூங்காத்தே என் ராசா கிட்டே கொண்டு நீயும் போ தனியா அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
ஆண்டவா, இறைவா, கொடியவன் நாட்டின் தளபதியை இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தா என்ன நடக்க ஏது நடக்கும் என்று தெரியவில்லையே தெய்வமே. அம்மா, உடல்லாம் அயற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் என் குடிசையில் நான் நிம்மதியா உறங்க வேண்டும். ஆண்டவா.
ஏய் யாரவா லைட்டு போடுறா, ஊடு தெரியாது, ஊடு கொளுத்திட்டு போறோம். மத்த அதிகமா பேசினா உன்னை கொளுத்திடுவோம். யாரு பாடுறா?
பார்க்கலாம்டா.
முதல்ல அவனுக்கு லைட்டை கொல்லி
முதல்ல அவன்
செத்தா பாரு.
சொன்னதை கடை கச்சிதமாக செய்து முடித்து விட்டேன் மன்னா.
கண்ணுக்கு வீட்டுக்கு தீ வச்சா வீட்டோட எரிச்சு சாம்பல் ஆயிட்டா.
எங்க ரெண்டு நாள் பார்த்துட்டு வரோம் மன்னா.
தளபதியாரே, தனியா செத்து தொலைஞ்சாளா?
நம்மள புடிச்ச சனி வீட்டாரும் ஓய்ஞ்சு போச்சு.
ஒயிட்டு போச்சு ஒயிட்டு போச்சு ஒயிட்டு போச்சு.
அனாத நாய் என் வீட்டுக்கு மருமகளா வரத்தா?
அதானே
வரலாமா?
இப்பதாங்க எனக்கு ஜில்லுன்னு இருக்குது.
இருக்காத பின்ன மகாராணி.
உண்மைதானே?
அதுதான் காத்து ஓட்டமா உட்கார்றத ஜில்லுன்னு இருக்குன்னு.
ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் நம்ம நாட்டுக்கு அரண்மனைக்கு மருமகளா வரத்தான்.
வரலாமாடா, வரலாமா?
நினைச்சு பார்க்கவே முடியல.
வர விடுவேனா?
அதானே
ஓய்ஞ்சா விடுங்க.
இருந்தாலும் சரி, இங்கு என்ன நடந்தது
என்னமண்ணா
ஆமா
என்னுடைய மகனுக்கு யாரும் சொல்லவே கூடாது.
சொல்லக்கூடாது.
அதானே?
ம் என்னங்க
முக்கியமா இவனுக்கு சொல்லு, இவன் தான் ஓட்டவாயி.
யாரு வாட்ட வாயா?
நீ தாண்டா, நீ தான் சொல்லிடுவ.
ஐயா தோக்குறியா? நான் வளரணுமா?
ஆமா.
நான் குச்சாதான் வளரிடுவேன்.
ஏய் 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 பிடிக்காத.
இன்று ஒரு நாள் தண்ணி சாப்பிடாதப்பா.
நீ நீ சாமிக்காலியா?
ஆமா.
நாளைக்கு நீ வாங்கி தரியா? ஆ ஆ
டேய், உன் செலவுல எத்தனை பாட்டில் கேட்டாலும் சரி நான் வாங்கி தரேன்டா.
ஆ என் செலவுல வாங்கி தரியா?
ஆமாண்டா,
நீ தான் சூப்பர்.
புறப்படு.
என்னுடைய தாய் தந்தையின் பெண் இருக்கிறானே, கண்ணை கொடுத்தினானே, கண்ணையோ திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திருமணம் நடைபெறப் போகிறது. ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
நீ பொட்டி வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். அது தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். ஆனா நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
கிணத்தா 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 திஞ்சனத்தா
இது பேர சொல்லும் பட்டி தொட்டி.
கிணத்தா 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 திஞ்சனத்தா புட்டு வைத்த தங்க கூடம் உருக்கி நீ மகுடம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
புண்ணியந்தா பெத்தவகே செய்த புண்ணியந்தா பிள்ளைகளே வந்து சேருமையா.
ஆ பெத்தவங்க செஞ்ச புள்ளியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. என பெத்தவரி இந்த பெரியவரி பெத்தவரி ரொம்ப உசந்தவரி. உன்னை போல எங்காரும் இல்லை, அலசி பாரு உலகத்தில. உன்னை போல எங்காரும் இல்ல, அலசி பாரு உலகத்தில. அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹோய் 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 ஹோய்
அண்ணனா எங்கள் அண்ணன் ஐயா, அன்பு உள்ள மன்னன் ஐயா.
ஹோய் ஹோய்
ஊரெல்லாம் ஊரெல்லாம் உன் பேரையா. அதானி தங்க கட்டி சிங்க குட்டி,
கிணத்தா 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 திஞ்சனத்தா
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
கிணத்தா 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 திஞ்சனத்தா புட்டு வைத்த தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்.
நீ ஆ வெற்றியெல்லாம் உங்க
கூட வரும்
போற இடம் அது பெருமை பெறும்.
எல்லாம் நம்ம கூட வரும்.
போற இடம் அது பெருமை பெறும்,
ஆ வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் அது பெருமை பெறும்.
பெருமை பெறும்.
சத்தியத்தை தர காசு வரும், சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதில நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதில நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா ஓஹோ, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஹோய் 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 ஹோய்
நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா ஓஹோ, நல்லதெல்லாம் இங்கு சொல்ல வந்தா.
ஹோய் ஹோய்.
நல்ல வந்தா அதாவி தங்க கட்டி சிங்க குட்டி
தினத்தா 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 தினத்தா
இனி ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
தினத்தா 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 பட்டு பட்டு தன்னனா நானனா நானனா.
ஆஹா, மகிழ்ச்சியாக ஆடிப்பாடி கொண்டிருந்தோம். இருந்தாலும் என்னுடைய தாய் தவல் இன்னும் வரவில்லையே.
மகனே கதிரவா, வந்து விட்டோம்
வந்துட்டேன் வந்துட்டேங்க.
தம்பி
ஆ
வந்து விட்டோம்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். அப்பா அப்பா வாருங்கள்.
டேய் டேய்
ஆமா,
ஏய், இனிதான் நாடு விழா கோலமா இருக்கணும்.
போட்டுடா.
அவனோட சீர் கட்டு ஓடி. இனிதான் நாடு குதுகலமா இருக்கணும். அப்படியே
ஆமா, ஊர்ல பிரிவு இவரே சொல்றாரு அவரு.
ஏண்டா ஏய், இளவரசர் கல்யாணம் நாடு விழா கோலம் மூடி இருக்க வேண்டாம்.
ஏ சுமாரியா, ஆ கல்யாணம். ஆமா,
அப்படி இருக்கணும்.
கண்ணகி சென்றீங்களா?
ஏ பார்த்தப்பா,
இருக்கோம்.
கண்ணகி திருமணத்தில் சம்மதம் தெரிவித்தீங்களா?
சம்பந்தம் பேசி முடிச்சாச்சு ஐயா, சத்தத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ஏற்பாடு ஏற்பாடு நடந்து கொண்டே இருக்கு.
கல்யாணம் ஏற்பாடுலாம் தடவுலாம் நடந்துட்டு இது.
ஐயோ ஐயோ போச்சு சாமியா, போச்சு எல்லாம் போச்சு ஐயா.
என்னடா சொல்ற?
நம்ம நாட்டுல நடக்கிறதுல நந்து போச்சு ஐயா.
என்னடா நடந்தது?
என்னது?
ஐயா எதிர் நாட்டு ஆளுங்க மொத்த பேர் வந்து
ஏய்
மொத்த பேருமா?
நம்ம நாட்டுல இருக்கிற குடிச்ச மொத்தத்தையும் கொளுத்திட்டாங்க.
ஐயோ,
கொளுத்திட்டாங்களா?
அதுல தண்ணிக்கு குடிச்சு எரிச்சு தண்ணிக்கு செத்துட்டா சாமி.
ஆ
அட பாய்,
அம்மா கண்ணகி
ஐயோ, ஏய்,
ஐயோ ஐயோ, என் மருமகன் போயிட்டானே.
அத்தா,
எப்படியா பையனா பண்ணிட்டுக்கிறான்
அன்னைக்கு செத்துட்டாளா?
எப்போது திருமணம் செய்ய போகிறேன்?
செத்துட்டான்.
என் கழுத்தில் மறுமணத்தை
அட பாவிங்க,
வீட்டு மருமகன் போயிட்டாளாப்பா.
கட்ட போகிறேன் எதிர்த்து உரைத்தாயே. இந்த பாவி விட்டு அந்த இறைவன் உன்னை பிரித்து விட்டானா கண்ணகி?
ஓவரா நடிக்காத.
பூ வாங்கி வந்த நேரம்
பஸ்ல மாட்டிக்கினா சாவும்
வாங்கி தான் செய்யணும்.
ஏ பொண்ணு ரதம் பொண்ண
உயிர் போயிடுச்சு.
உன்னை காணும்
நம்ம வீட்டு மருமக போயிட்டாடா, லட்சுமி போட்டாடா.
ஏழ குயிலே அடி என்னோட மயிலே பொண்ணு என் மணியே போடாய தனியே
நீ எங்க போற? போ.
தனியே
வாழ்ந்தாலும்
வாழ்ந்தாலும் உன்னோடுதான்.
வா
செத்தாலும் உன்னோடுதான்.
எப்படியா பையன் நல்லா இருக்க மாட்டான், செத்துருவான். நல்லா இருக்க மாட்டான்.
மின்னித்தான் போனது
போயிட்டாடா என் மருமக போயிட்டாடா.
எவன் பத்துன்னு தெரியலையே,
வா
திருநீராக ஆன.
அவன் தானே தேடிங்கிறான்.
நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாளம்மா, லட்சுமி போயிட்டாளே.
என்னோட என்னோட மீனாட்சி,
நீ சொன்னது சொன்னது.
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
ஏய் அழாதீங்க ஐயா, அழாதீங்க, செகிரித்து விடாதீங்க ஐயா. அம்மா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. எந்த தேவடியா கலரி கொடுத்தாலோ
போயிட்டாரா? ஐயோ ராஜா போயிட்டு.
அழாதீங்க ஐயா, அழாதீங்க. இப்படி நடக்கும் நாங்க நினைக்கலையே. சத்தத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஐயா.
ஓ ஓ
நான் மட்டும் தனித்திருந்தா
தேவடியா அழுவடி.
ஐயுடா பாய்,
கூடவே வந்திருப்பேன்.
தள்ளி
ஊராசா ஊராசா
ராஜா ஏ ராஜா ஏ ராஜா
வெளியூர்
எங்கடி போன நாயு?
மகனே போயிட்டப்பா.
போயிருந்தாண்டி போனதாண்டி எந்த ஊரு போயிருக்கேன்
என் மருமக எவ்வளவு அழகா இருந்தா.
கண்ணீரில் எழுதி
வைத்தேனே.
கண்ணீரில் எழுதி வைத்தேனே.
ஆஹா
பையன் அழுகுது.
ஆ, என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு?
கோடி
கொப்புராணி
டீ வச்சு நான் அழு நான் அழுவுனா டீ குடிக்க போகணும்.
கொப்புராணி
உள்ள பாட்டுக்குள்ள ஆறி போட்டேன்.
கொப்புராணி கொப்புராணி
புராணே
அம்புலியே அம்புலியே
நீ அங்க நிக்கிற?
அம்புலியே
சூத்தா
என்னோட என்னோட மீனாட்சி,
அப்பா
நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
அப்பா.
இந்த தேவடியெல்லாம் கல்லாடி குத்துட்டு வர்றா கூத்து வேடி பாத்துக்கலாம்.
ஏய்
அவ்வா, நான் மூட்டை லட்சுமி போயிட்டானவா.
ஐயோ ஏய் தேவடி ஆம்பளை மாதிரி ஐவாதிரி. ஏய் ஆம்பளை மாதிரி ஐவாத
ஐயோ என் மருமக போயிட்டாடா.
ஆம்பளை மாதிரி அழுவாதன்றான்,
யாரு?
அசிங்கமா இருக்குது இல்ல?
பொம்னாட்டி மாதிரி அழுவுமா?
ஐயோ என் மருமக வந்தா சூப்பரா வச்சு நான் பார்த்திருப்பேனே.
ஐயா உள்ள பாட்டுக்குள்ள டீ, உள்ள பாட்டுக்குள்ள டீ ஆறிடுமே.
டேய் புடுங்கடா அப்புறம் எப்படி அழுது புலம்புறது நானு?
ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்க போறேன்.
நீ எத்தனா செய்யம்மா, உன் ஜவுர்தா.
ராசாத்தி
பீசுத்தி
எங்கடி போயிட்டு? அத்தைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டேடி.
ஒகேனக்கல் டூருக்கு போய்க்கிறாங்க, சொல்லிட்டு போறது.
அட யார் அவன்?
சுத்தமா செத்துட்டு இருக்கிறாங்கம்மா.
சுத்த சுத்தமா சேர்த்துட்டாளா?
செத்து அவங்க தான் பண்ணிட்டாங்க.
ஆமா,
சுத்தமா.
ஐயோ வாய் போறான்.
அட பாவி, ஒருவேளை ஆசி பெற்றுல இருக்கிறான்னு சொல்லிட்டு நானு
ஆட்சி பேட்டின்னு இல்லடி,
இல்லம்மா, எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டுக்கிறாமா.
சாப்பிடு.
நீ வேற படுத்துக்கிறீங்க.
நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாலே, மகாலட்சுமி போயிட்டாலே.
அட பாவி, ஐயோ என் மருமக போயிட்டாளமா.
ஆ யாரு?
கம்யூனிட்டிக்கு அருவுதாடா, கண்ணுக்குதாடா.
ஏய், அங்க சாமி இருக்கு உங்க அம்மா.
ஏய் யாரு சொல்ற? கட் அவுட் ரெண்டு போய் பேசுறியா?
அது இல்லடா, அந்த யமனுக்கு கண்ணுக்குதாடா பாய்.
ஆ ஏமா?
ஒரு வார்த்தை சொல்ல.
ஐயோ, போன் பண்ணி சொல்லலாம் தான் பாத்துக்கிறாரு. ஒரு நம்பர் மிஸ் ஆயிட்டு இருக்குதுமா.
எந்த நம்பரு?
உன் நம்பர் தான்.
என்ன நம்பரு?
முதல்ல ஆரம்பத்துல டபுள் நைன் இல்ல,
டேய் டேய் யாரு? ஏய் சுட்டு அப்படியே கைத கைத ஏழு கைத வயசாகுது.
ஒரு நைன் காலியாகி போயிக்குது. என்ன யாருக்கா?
நம்பர் உனக்கு நம்பர் சரியா குத்தியாடா?
ஆ அந்த கம்யூனிட்டி கேட்டு சரியா வாங்கி போனா.
அட பாவி, இந்த பாவி இஷ்டம் போக கூடாதா?
ஆ வா, இதுல கை வை,
பாவி பாவி, எனக்கு தெகுனியா நீதான், வேற யாரும் இல்ல.
பட்டுன்னு போய் சேரலாம். ஏன் என்ன? ஆ
போடா அப்படி.
கைவிட்டு பார்த்தா மாட்டிக்கோ.
இளவரசி அழ வேண்டாம், இளவரசி அழ வேண்டாம், மகாராணி அழ வேண்டாம்.
ஏய், பண்ணி செதுமுறை மேடி
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீள்வதில்லை சொல்லுவாங்க மாநிலத்திலே.
ஆகையால கண்ணகி பாதியில வந்து பாதியில போயிட்டா.
அவள் நினைச்சு நீங்க ஆயிருங்க.
அழ வேண்டாம், மன வருத்தம் தேவையில்லை. கண்ணகி வாழ்க்கை தானே முடிந்து விட்டது. உங்கள் வாழ்க்கை நிலைக்க வேண்டும் என்றால்
வேற ஒரு திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை சந்தோஷமா வாழலாம்.
ஆமாங்க
எனக்கு
நீங்கள் கூறுவார்த்தை முறைதானா?
ஏ
கண்ணை நினைத்து இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை மனதில் நான் சீரை சிறப்போடு வாழ்விலே வாழ முடியுமா?
அவள் இருந்திருந்தால் இருவருக்கு திருமணம் செய்து வச்சிருப்போமே.
ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. பாதியில வந்தவங்க பாதியிலே போயிட்டா.
ஆமா,
பாதியில வந்தவங்களை நினைச்சு நீங்க அழுவுறீங்க. பத்து மாதம் சுமந்து பெத்தெடுத்த வயிறு வாயா பேர் காட்டுறத. அம்மா அழுகுறாங்க, அம்மா அழுத்து பார்த்துட்டு அப்பா அழுகுறாருங்க. நீங்க மட்டும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க சொன்னீங்கன்னா அந்த கண்ணையே வந்து குழந்தையா பிறந்தாலும் பொறுப்பா ஐயா.
சைலண்ட் சைலண்ட்.
ஆமாடா ராஜா,
ஆமாமா,
நீ கூறுமார்த்து உண்மைதான்.
ஆமாங்க.
ஏதோ என்னுடைய விதியின் வசம் என்னை விட்டு கண்ணகி பிறந்து விட்டார்.
நடக்காத்து நடந்து போச்சு ஐயா.
இருந்தாலும் என்னை ஈழத்த தாய் தந்தைகள் என்ன தவறு செய்தார்கள்? அவை எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று
அவங்களுக்கு ஆசை இருக்காதா?
ஆசை ஆசை
அவ்வளவுதாங்க.
ஆகினால் என்னுடைய தாய் தந்தைக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம்.
ஆமா, அது போதும், அது போதும் ஐயா,
அது போதும்டா,
நீ போப்பா,
அது போதும்.
அது போதும்டா.
நீ பாத்து போதும், போ போ ராஜா போ.
நீ போடா என் சாமி, நீ போடா, போடா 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 சுத்துறா போடா போடா. டேய்
உங்க அம்மா எங்கெங்க சுத்தினாலும் சுத்துறான், போய் சுத்து போ.
அம்மா
டேய் தளபதியாரே,
எங்க போனா?
மகாண்ணா
திருமணத்திற்கு என்னுடைய மகனே ஒற்றுக்கொண்டான்.
உண்மைதான்.
ஆமா ஆமா. இனிமேல் தாமதிக்கவே கூடாது, புறப்பட வேண்டும், பெண்ணை பார்க்க வேண்டும்.
ஆமா, பெண் பார்க்க வேண்டாம்.
வாங்க.
போ போ போ.
எங்க போறீங்க?
பெண் பாக்கிறதுக்குமா?
சும்மா இருக்கு.
ஆமா, நைனா நைனா
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு அடுத்த தோட்டத்துல என்ன கையேந்தினா
ஏ நம்ம தோட்டத்துல அது கீரை கவுரு நான் தானே விட்டுக்கிறோம்.
அது இல்லடா, என்ன பண்ணிருக்காடா காவேரி?
ஆமா,
ஆமா அதானே. அது
ஏய் ஏன்டா வாயில
நல்லது பேசும் போது தான் வாயில வச்சுக்குவான் யாரவன்?
வாயில அடிக்கிற நான் சூத்தில அடிச்சுக்க முடியும்.
எப்படிங்கிறான் பாத்தியா?
என்னடா அபசகனம்? காரணம் கூட வேறு. நான் நானாசுமா யாரு காலில் வீழ்ந்தது இல்ல.
ஏன் எதுக்கு?
ஏண்டா
ஏண்டா
உன் காலில் வீறுனா காரணம் இருக்குது.
சொல்லு.
உனக்கு எத்தனை நாட்டு இளவரசி வேணும், உன் புள்ளிக்கு எத்தனை பொண்ணு வேணும். நான் பார்த்து அதுக்காக புரோகர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல. நான் உனக்கு எத்தனை பொண்ணுமா நான் கூட்டின்னு வரேன்.
ஏன் போறேன்ற?
ஆமா, போய் போய் சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
சரி, ஏன் எதுக்கு?
அதுவும் உன் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
ஏண்டா பாவி
பாருமா, உன் சொந்தத்துல எனக்கு என்னம்மா?
எடுக்க அம்மா காரி அது மாதிரி தான் சொன்ன, அத்தை பொண்ணுக்கு இது கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டான்னு.
அம்மாகாரி ஆ கட்டிக்கிறியா?
ஆமா, ஆசைப்பட்டு கட்டிக்கினுங்க. மூணா நேரத்தை மொத்தம் அத்தை கடை விட்டு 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 போட்டா ஐயா.
அட பாவமே.
மூணா நாத்தே அத்து கடாச்சு போற அளவுக்கு என்னடா பண்ண?
நான் எதுவுமே செய்யலாடா.
நீ மூணு நாளா ஒண்ணும் பண்ணல தாண்டா ஓட்டுக்கிறா அவன் பூரா போல.
அப்புறம் நான் சொல்றேன் பாரு, உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
ஏங்க
போடு வானா. ஏய்
என்னடா?
ஆ மேல டிச்சி வைமா அப்படியே.
ஏய் ஏய், நான் வந்த பிறகுதாண்டா ஆடாச்சு மாடாச்சு போயாச்சு.
பலாலு பலாலு. ஆ ஆமா. ஆ
என் குஞ்சாசி போய் குஞ்சு போய் குஞ்சு
அப்படி
வாய் அப்பா.
போய் குஞ்சு.
டேய், அம்மா காலை எடுத்து வச்ச உடனே
அரண்மனையில கால் எடுத்து வச்சாங்க. அறுபது பசுமாடு இருந்து மொத்தம் செத்து போச்சு.
வாங்கடா வாங்கடா.
அந்த கால் அது மாதிரி கால் ராஜு.
ஏய், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய், எந்த பெருமையும் யாருக்கு தெரியாது.
யாத்துக்காரு
யார் பாருடா?
யாருக்கு தான்டா தெரியும். உங்களுக்கு என்னடா தெரியும்?
ஏய், அவனை பத்தி எனக்கு தனி தெரியும்.
வேணாங்க வேணாங்க.
உங்க ஆத்துக்காரி யாருன்னு யாருக்கு தெரியும்?
வேலைக்கார பசங்க அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய், யாரா
என்ன அந்த பொன்னியம்மா சத்தியமா சொல்றேங்க, வேணாங்க. சொந்தத்துல பொண்ணு எடுக்காதீங்க.
ஏய் மன்னா,
ஒரு வேலைக்காரன் சொல்லி நாட்டு மன்னர்
என் பேச்சு கேளுங்க.
வேலைக்காரன்.
நான் ஏத்துக்கணுமா?
இல்ல, என் என் நாக்கு கருணாக்குங்க.
கர்நாடகா கர்நாடகா நீ உங்க நாட்டு ஆச்சியா?
உன் நாக்கு அது மாதிரி நாக்கு.
அது கூட பரவாயில்ல, கருணாக்கு கூட பரவாயில்ல.
ஏய்,
நான் ஊர்ல முதல்ல கால் எடுத்து வச்சுன்னா ஊர்ல ஒண்ணு நாடகம் நின்று போடும், இல்லைன்னா ஊர்ல அச்சின்னு மழை கரண்ட் ஆஃப் ஆயிடும்.
இல்ல மழை வந்துரும்.
நான் அந்த மாதிரி ராசியில பொறந்தவன் நானு.
டேய், நீ யார்? ஏழப்பட்டவன்.
உன் குடும்பத்தில் நடக்குது எல்லா குடும்பத்தில்
மன்னா, பணம் பணத்தோட சேரணும், சேரணும்.
ஏன்னா எனத்தோட
சொந்தம் தாண்டா காலமுக்கு சோறு போடுடா சோம்பேறி.
சொந்த தாடா சோறு போடுன்னு சொல்லுவாங்க.
ஏங்க அவனை விடுங்க, இன்னைக்கு நல்ல நாள் போய் தட்டு மாத்தி வந்துருவான்.
அவங்க அதை ஒரு கதையா.
வேணாயா வேணாயா. போய் அந்த ஆள் எங்கன்னா போய் அடங்க.
எங்கள் ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்த ஐயா.